Kovilpatti அருகே செட்டிக்குறிச்சி கிராமத்தில் கல்குவாரிகள் இயங்கி வருகிறது. இதனால் பாதிக்கப்படும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கடைகளை அடைத்து கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே செட்டிக்குறிச்சி கிராமத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளும் சுமார் 4000 மக்களும் வசித்து வருகிறார்கள். இப்பகுதி மக்களுக்கு விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் தான் பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. இந்த கிராமத்தில் ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளாக 2 கல்குவாரிகள் இயங்கி வருகிறது. இந்த கல்குவாரிகளால் பாதிப்புகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் கல்குவாரிகளை மூட வேண்டும் என மக்கள் பல முறை கோரிக்கை விடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் செட்டிக்குறிச்சி கிராமத்தின் குடியிருப்புகளுக்கு அருகாமையில் புதிதாக 2 கல்குவாரிகள் தொடங்க கனிம வளத்துறை வருவாய்த்துறை அதிகாரிகள் ஒப்புதலோடு ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்த செட்டிக்குறிச்சி கிராம மக்கள் கனிம வளத்துறை வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து செட்டிக்குறிச்சி கிராமத்தில் முழுவதும் இன்று கடைகளை அடைத்து கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் செட்டிக்குறிச்சி கிராமம் வெறிச்சோடி காணப்படுகிறது. நியூஸ் கியூ செய்திகளுக்காக கோவில்பட்டியிலிருந்து செய்தியாளர் ரவி.
செட்டிக்குறிச்சி கிராமத்தில் இருக்கோம். இந்த கல்லுக்குறி கொண்டு பாதிப்பு இருக்குது. அதனால நாங்கள் கருப்பு கொடி கட்டி காட்டை போல அடைப்பு வச்சுருக்கோம், போராட்டம் பண்ணியிருக்கோம். விவசாயம் எதுவுமே பார்க்க முடியல. அந்த மண்ணில் போய்
எவ்வளோ நாள் அந்த கல்குவாரி செயல்படுது?
இப்போ தான் முதல்ல அப்போ அங்கே ஒரு வரி இருக்குது, இப்போ ஆரம்பிக்காங்க. அதனால போராட்டம் பண்ணுவோம். வேண்டாம்.
என்ன பாதிப்பு இருக்கு அதனால?
என்னென்ன பாதிப்பு இருக்கு?
பாதிப்பு.